உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் வியாதியை நீக்கும் எண்ணெய் தானத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். எண்ணெய் தானம் செய்தால் வியாதிகள் நீங்குமா? அது எப்படி என்றால் சொல்ற கேளுங்க. உடல் மெலிந்தோ சுறுசுறுப்பு குறைந்தோ அல்லது ஏதாவது வியாதி மாறி மாறி வந்து கொண்டே இருந்தால் அது ஒரு வகை தோஷம்தான். மணி மந்திர ஔஷதம், அதாவது மருந்தும் சாப்பிட வேண்டும், பூஜை பரிகாரங்களும் செய்ய வேண்டும் என்கின்றது சாஸ்திரம். உடல் பாதிப்புகள் நீங்கவும் தோஷங்களும் திஷ்டியும் போக்க நல்லெண்ணெயை உங்கள் சக்திக்கேற்ப சிறு பாத்திரத்திலோ அல்லது பெரிய பாத்திரத்திலோ ஊற்றி பாதிப்புக்கு உண்டானவர்கள் தங்களின் முகத்தை அந்த எண்ணெய் பாத்திரத்தில் பார்த்து 3 முறை உங்கள் பெயரை உச்சரித்து பிறகு யாருக்காவது அந்த பாத்திரத்தோடு எண்ணெயை தானம் செய்து விடுங்கள். என்ன பாத்திரத்தோடு தானமா என்று பணத்தை கணக்கு பார்த்தால் அந்த பணத்தை விட மருத்துவ செலவே கணக்கு போடும் பொழுது அந்த தான செலவு மிக குறைவாகத்தான் இருக்குமுங்க. மாத்திரைகளை எப்படி நம்பிக்கையோடு சாப்பிடுறீங்களோ அதே போல தாங்க இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.